இப்போ மலை மேல இருந்து ஒரு கோயிலை பார்த்துட்டான். என்ன இடம் எதுன்னு தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான்.
கண்ணா அந்த பெரும்
பெரிய வழி கேட்டு காடு காடாக போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், அந்த கோயில் சூப்பராக இருந்தால் எனக்கு இன்னும் இரநூறுவாய்க்கு பெட்ரோல் அடிச்சு தரணும்.
நீ நானூறுவாய் கூட அடிச்சுக்கடா. ஆ வந்துட்டேன் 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 போ. லைட்டு கம்பெல்லாம் போகுது பாரு.
ஆ அங்கே
ஆ படிக்கட்டு இங்கே இழுத்து நடந்தே ஏறிக்கலாம் நீங்கள் இழுத்து.
அங்கே கொண்டு போய் நிறுத்துண்டா.
ஆ
இரநூறுவா பெட்ரோல் எனக்கு கன்ஃபார்ம்டா.
ம் ஆ இந்த படிக்கட்டு இதை தான் மலை மேலேருந்து பார்த்தேன். இதை பார்த்துட்டு வந்து இதை விசாரிச்சுட்டு வந்து பெருமாள் கோயில்ன்ட்டு இதான் ஏற போகிறேன் இப்போ.
எதுனாச்சும் குயிக்காக ஏறுவியா?
முயற்சி பண்ணுறேன், ஓடுறேன்.
ஆ ஆ இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு ஒரு மலை இருக்குண்டா.
அதாவது இந்த படிக்கட்டை தான் நான் மேலே இருந்து பார்த்துட்டு இங்கே அடம் பிடிச்சி வந்தே ஆகணும்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான்.
டேய், பாறையிலேயே செதுக்கி இருக்கிறாங்கடா.
ஏற சிரமமாக ஆமாண்டா, பாறையில் செதுக்கிருக்கேன், நல்லா இருக்குடா.
உண்மையில கட்டல, ஆனால் பாறையிலேயே செதுக்கியிருக்காங்க.
ஏய் பாறை பார்த்தியா, மசூதி மாதிரி இருக்குடா. அந்த மலையிலிருந்து பார்த்தா இந்த மலை கூட்டிகிட்டு வந்துட்டான்.
ஆமாம், நான் அங்கேருந்து இந்த மலையை பார்த்தேன். இங்கே வந்தே ஆகணும் அப்படின்றதுக்காக.
இதெல்லாம் வந்து இந்த இடம்லாம் வந்து பிளான் லிஸ்ட்லயே இல்லை. புது பழனி கோயிலே சொல்லிட்டான்.
ஆ
இந்த இடம்லாம் லிஸ்ட்லயே இல்லை. ஃபர்ஸ்ட் சடையாந்தி ஊத்து புது பழனிலேருந்து பிளானு. புது பழனிலேருந்து பார்த்துட்டு இதை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான். வந்தே வேணாமா இன்னும் அதை முடிச்சுட்டு இன்னும் கொங்கணேஸ்வரர் கோயிலுக்கு போகணும். இன்னைக்கு ஒன்று ரெண்டு இதோட மூணு நாலாவது கோயில் போகணும். கையை போட்டுருக்கேன் பாரு, சூப்பராக இருக்கா வழி.
நான் கட்டல, ஆனால் கட் பாறையிலேயே அப்படியே செதுக்கியிருக்காங்க.
பக்கமாக செதுக்கிப்பாங்களாட்டு பாருடா.
ம் அது புதுப்பழனி. ஆ ஆ ஏ அருமையாக செஞ்சுருக்காங்களா?
பரவாயில்ல, செதுக்கியிருக்கேன் போய் பக்கத்தில்
ஆ பாறை வந்து காப்பிரமலை மாதிரியே இருக்குது.
கோயில் பார்க்கிங் இருக்கு, வெளியே வந்து கும்பிட்டுக்கலாம்.
இது போட்டேன்னா இதாகுமே சாங்ஸு.
அது பிரச்சனை இல்லை, விடு, ஃபீல் பண்ணிக்கலாம்.
மழை சாரல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏய் சூப்பராக இருக்குடா கோயில். சிம்பிளாக இருக்குது But super.
நல்லா இருக்கும். சாமி பார்க்கணும்டா,
ஆ
பார்க்கணும் போல இருக்கு, பார்க்கலாம். இந்த சங்ககிரிக்காடு பெருமாள் கோயிலுக்கோ இல்லை மங்களபுரம் பெருமாள் கோயிலுக்கோ போகலான்னு சொன்னோம். ஆனால் கிளம்பி நேராக சடையாண்டி சடையாண்டி ஊருக்கு போயிட்டோம். அப்புறம் புதுப்பழனி வந்தோம். அங்கேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தோமே, இந்த இடத்த பார்த்தோமே, அப்படியே காட்டுக்குள்ளே தேடி கண்டுபிடிச்சி விசாரிச்சு இங்கே வந்தாச்சு. பெருமாள் கோயில் தான், ஆனால் என்ன பெருமாள்னு தெரில. ஆனால் இடமே அருமையாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணோம். ஆ அந்த ஆ ஸ்டார்ட் பண்ணி அந்த வழி தெரியுமா, அந்த வழியை வந்து கீழே இறங்கி அப்படி அப்படியே உள்ள உள்ள சுற்றி சுற்றி இங்கே வந்துட்டோம்.
அந்த வழி காமிடா.
வந்து இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. அருமையான கோயில்.
படிக்கட்டு வந்து கட்டல, ஆனால் வந்து பாறையிலேயே செதுக்கியிருக்காங்க.
பாறையில் சுற்றி செதுக்கியிருக்காங்க.
போகிறப்பவும் வீடியோவும் போடுறோம்.
எதுக்கால பாருங்கள், ஃபுல்லாக மலை. எப்படி மலை, சும்மா ஜோனு போகுது.
இங்கேயே சாரல் அடிக்குது. அநேகமாக கோயிலில் உட்காந்துக்கலான்னு பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம், கோயிலில் தான் உட்காருன்னு நினைக்கிறேன் போய். வேறு
ஆனால் அந்த கல்லெல்லாம் குத்துதுப்பா. சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்குல்ல. ஏ அதில் சின்ன சின்ன கல் மேலே கால் வச்சுட்டா அவ்வளோதான் குத்துது.
எனக்கு வழுக்குது.
மழை நின்னதும் கோயிலேருந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயில் வந்து புதுப்பழனி கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கேருந்து கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அந்த படிக்கட்டு கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிஞ்சது, ஒரு சின்ன ஒரு குன்று இருந்தது. அதை பார்த்துட்டு சரி அது என்னென்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி வழி வழி கண்டுபிடிச்சி வந்தோம். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்த வந்து நாங்கள் இறங்கி போகிற வரைக்கும் இந்த கோயிலோட பேர் என்ன எது என்ன ஏதுங்கிறது எங்களுக்கு தெரியாது. அப்புறம் வந்ததுக்கப்புறம் கூகுள் மேப்பில் நாங்கள் தேடி பார்த்தோம். அது வந்து கொள்ளு திண்ணி பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு எதுக்காக கொள்ளு திண்ணி பெருமாள் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, கொள்ளு திண்ணி பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. புதுப்பழனி கோயில் பக்கம், தாரமங்கலம் பக்கம் இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலுக்கான பேர் காரணம் யாராவது தெரிஞ்சுங்க தெரிஞ்சு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.